வேட்டையனுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் ரசிகர்களை பயங்கர உற்சாகத்தில் வச்சிருக்கு. இப்போ டிஜி ஞானவேல் அவர்கள் ஆனந்த விகடனுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்க்ளூசிவான பேட்டி, அதை நம்ம சேனலில் நம்ம ஃபுல்லாக அதில் அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை தொகுத்து சொல்லியிருக்கோம் அழகாக. அதனால் அதை போய் பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வீடியோ, இன்றைக்கி பண்ண வீடியோ தான். அதில் முழுமையாக டிஜி ஞானவேல் அவர்கள் வேட்டையன் குறித்து பேசியிருக்கக்கூடிய பல தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா. இப்போ வேட்டையனுக்கு சென்சார் ரிப்போர்ட்டு வந்தாச்சு. என்ன சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, யூஏ சர்டிஃபிகேட் வந்து வேட்டையன் திரைப்படத்துக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ வெளியாகிருக்கு. அதேமாதிரி படத்துடைய டியூரேஷன் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்குள்ளே தான், 2 மணி நேரம் 25 நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து வந்திருக்கு. அதனால் ரொம்ப லென்த்து கிடையாது, அதனால் பெரிய பிரச்சனை இல்லை. அதனால் இப்போ வரக்கூடிய படங்கள் எல்லாத்துக்குமே வந்து லென்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்களும் வந்து ரொம்ப பொறுமை இழந்துட்டாங்க. எவ்வளோ சூப்பரான படமாக இருந்தாலுமே கூட ரொம்ப லென்த்தியாக வச்சா பார்க்குறது கஷ்டம். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா அதை பார்க்குறதுக்கும் வந்து மக்கள் ரெடியாக இருக்காங்க. அதே நேரத்தில் உதாரணத்துக்கு ஜெயிலர் சொல்லலாம். அதை தாண்டி சொல்லணும்னா சிவாஜி, அது அப்போ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த படத்தை வந்து கொண்டு போயிருப்பாங்க. சிவாஜிலாம் அவ்வளோ லென்த்தாக இருந்தாலுமே கூட. அதை தாண்டி இப்போது வேட்டையனில் அபிராமி அவர்கள், நடிகை அபிராமி நடிக்கிறாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய கேரக்டர் ப்ரோமோவும் வெளியிட்டிருக்காங்க. ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று வேட்டையனில் அபிராமி வந்து நடிக்கிறாங்க. இவங்க சூப்பர் ஸ்டாரோடு நடித்த அனுபவங்கள் பற்றிலாம் சொல்லும்போது ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லியிருந்தாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து கமல் சாருடைய ஃபேனாக இருந்தேன், ஆனால் வேட்டையனில் ரஜினி சாரோட ஒர்க் பண்ண உடனே ரஜினி சாருடைய ஃபேனாக மாறிட்டேன் அப்படின்னு ரொம்பவும் நெகிழ்ச்சியோடு அபிராமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரோட நடித்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ மெமரிஸ் மறக்கவே முடியாது என்றைக்குமே அப்படின்னு அபிராமி அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனசிலாயோ பாட்டு அது கிட்டத்தட்ட 35 மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டுருக்கு யூடியூப்பில், பயங்கரமாக இன்னும் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அதேமாதிரி வேட்டையினுடைய ப்ரிவ்யூ அது இப்போ தெலுங்கு, ஹிந்தி எல்லா மொழிகள்லையும் வெளியாகிருக்கு. இந்த மொழிகள்லையும் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகிருக்கு. அதை விட முக்கியம், அமிதாப் பச்சன் அவர்களுக்கு வந்து பிரகாஷ் ராஜ் அவர்கள் வாய்ஸ் கொடுத்தது அப்படியே தெரிஞ்சுது தமிழில் அப்பட்டமாக. ஏன்னா அதை வந்து இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு மாற்றாமல் நமக்கு அப்படியே பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய வாய்ஸ்லேயே வெளியிட்டிருந்தாங்க. இப்போ தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலேயும் பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய வாய்ஸ், அதாவது அமிதாப் பச்சன் அவர்களுடைய குரல் வந்து நல்லா நமக்கு தெரிகிற மாதிரி அதை வந்து மாற்றிருக்காங்க ஏஐ மூலமாக. தமிழில் நமக்கு இதுக்கு அடுத்து வரப்போகிற ட்ரெய்லரில் அதை நம்ம வந்து கேட்க முடியும் நிச்சயமாக. அப்படி இல்லாட்டியுமே கூட படத்தில் பார்க்கும்போது அதை நம்ம நல்லா ஃபீல் பண்ணலாம். ட்ரெய்லர்லேயே வந்து அமிதாப் பச்சன் அவர்களுடைய வாய்ஸ் வந்துடும், ஏஐ மூலமாக மாற்றிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே வேட்டையனில் இன்னொரு பாட்டு ஒன்று இருக்குது. அதாவது யுகபாரதி அனிருத் காம்போவில் அந்த பாட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜெய்பீமில் வரக்கூடிய தலகோது இளங்காத்து பாட்டு மாதிரி கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் வரிகள்லாம். அது நேரடியாக படத்தில் பார்க்கலாம், இல்லாட்டி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு வெளி வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அந்த பாட்டு ரசிகர்களுக்காக. இப்படி நிறையா விஷயங்கள் வேட்டையன் பற்றி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்து வெளியாகிட்டே இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதி ட்ரெய்லர் வந்துச்சுன்னா நமக்கு இன்னும் ஒரு ஐடியா கிடைக்கும், படம் பற்றி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் இப்போ யூஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு வேட்டையனுக்கு, அதுமாதிரி எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையனை திரையில் பார்த்து ரசிப்பதற்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.